இந்த annaUniversity regional campus Coimbatore வந்து 2008லேருந்து இயங்கிக்கிட்டு வருது. இப்போ 2015லேருந்து இந்த வளாகத்தில் இந்த கேம்பஸ் இயங்குது. இது ஒரு 130 ஏக்கர் கொண்ட ஒரு பெரிய பசுமை வளாகம். இந்த வளாகத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 மரக்கன்றுகள் மியாவாக்கி மெத்தட் முறையில் வச்சுருக்கோம். அதனால் இதனுடைய டெம்பரேச்சர் வந்து வெளியில் இருக்க வெதர் கண்டிஷனை விட இங்கே வந்து ரொம்ப கூல் வெதர் கண்டிஷனில் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அட் ப்ரெசென்ட் வந்து 1300 மாணவர்கள் யூஜி பிஜி ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த ஒரு இன்ஸ்டிடியூஷனும் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோலை நோக்கி போகணும் அப்படின்றது நீடித்த வளர்ச்சியை நோக்கின கோல் அப்படின்னு சொல்லுவாங்க, எஸ்டிஜின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து என்ன தேவைன்னா எந்த ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்கும் ரிசர்ச் அண்ட் இன்னோவேஷன் இது ரெண்டும் தேவை. ஸோ இந்த ரிசர்ச் அண்ட் இன்னோவேஷனில் நாங்கள் இப்போ ரொம்ப ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம். ரிசர்ச்சை பொறுத்தளவில் ஒரு 64 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ ஃபுல் டைமாக இங்கே ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. வேரியஸ் சப்ஜெக்ட்ஸில் electronics, electrical, mechanical, computer science, management studies, science and humanities, maths, ஃபிசிக்ஸில் 65 மாணவர்கள் இதை பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து ஒரு முத்தாய்ப்பாக ஒரு முக்கியமான விஷயமாக இப்போ நம்ம அச்சீவ்மெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா காமன் engineering ஃபெசிலிட்டி சென்டர் அப்படின்னு ஒன்று. இது கோயம்புத்தூர்ல எந்த கல்லூரியிலும் இல்லாத அமைப்பு, காமன் engineering ஃபெசிலிட்டி சென்டர். இந்த சென்டரை உருவாக்குறதுக்கு வந்து கிட்டத்தட்ட 300 கோடி பணம் தேவைப்படுது. அந்த 300 கோடி வந்து டாடா டெக்னாலஜிஸ்ன்றவங்க வந்து 200 crores வந்து அவங்க வந்து சிஎஸ்ஆர் ஃபண்டா தர்றாங்க. டிட்கோ அப்படின்னு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்டோட தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகம்னு ஒன்று இருக்கு. அவங்க வந்து என்ன பண்றாங்க, அதில் வந்து அந்த பில்டிங் அவங்க கட்டி தர்றாங்க. நம்ம annaUniversity இடம் தர்றோம், அகடமிக் பார்ட்னராக இருக்கும். அப்புறம் அவங்களுடைய போர்டில் நாங்கள் ஒரு டைரக்டராக இருப்போம். அவங்க ஒரு போர்டு ஆஃப் டைரக்டர்ஸ் வருவாங்க. டாட்டாவில் ஒரு மெம்பர் இருப்பார், அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு மெம்பர் இருப்பார், நம்ம டிட்கோவில் ஒரு மெம்பர் இருப்பாங்க. இவங்க தான் அதை ரன் பண்ணுவாங்க. டாட்டாவுடைய வேலை என்னன்னா அவங்க இதை கமர்ஷியலாக பண்ணல. நமக்கு சிஎஸ்ஆர் ஃபண்டில் 2 இயர்ஸ் அவங்க ரன் பண்ணி கொடுத்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வெளியேறிடுறாங்க. அந்த எம்ஓயூல அப்படி தான் போட்டிருக்கோம். அவங்க 2 இயர்ஸ் நமக்கு அது எப்படி ரன் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்துட்டு அவங்க வெளியே போயிடுவாங்க. சரி, இப்போ அந்த பர்டிகுலர் அமைப்புக்கு பற்றி வரேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபர்ஸ்ட் ஃபேஸில் 11 பெரிய லேப் வருதுங்க. ஒரு குறிப்பாக சொல்லணும்னா AR/VR lab, augmented reality, virtual reality lab, 3D printing lab, machines lab, composite materials lab, அப்புறம் வந்து ஷீட் மெட்டல் லேபு, அப்புறம் வந்து மெஷினிங் சென்டர், இந்த மாதிரி ஒரு 11 வகையான லேப் வருதுங்க. ஒவ்வொரு லேபும் பார்த்தீங்கன்னா காஸ்ட் வந்து 20 crores 30 crores அப்படி அந்த காஸ்ட் இருக்கும். அதை வந்து அவங்க அதில் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க. இது யாருக்கு உதவும்னு கேட்டிங்கன்னா பொதுவாக கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய msme இண்டஸ்ட்ரீஸ்க்கு, சிறு குறு நடுத்தர தொழில் இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்து அவங்க ஒரு 3D printer அவங்க வாங்கணும்னா 5 கோடி, சின்ன பிரிண்டர் வாங்கலாம், 2 லட்சத்துக்குலாம் இருக்குது. பட் பெரிய ஒரு காம்பனண்ட்டை செய்யணும்னா ஒரு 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 பீரோ ஒரு டிசைன் பண்ணணும் அப்படின்னா ஒரு பெரிய காம்பனண்ட்டை செய்யணும்னா அவங்களுக்கு வந்து அந்த மெஷின் அந்த சைஸ் 3D printer வாங்க முடியாது. அப்போ அதில் ப்ரோட்டோடைப் டெவலப் பண்ணணும், எல்லாமே வேணும்னா அவங்க இங்கே வந்து டெவலப் பண்ணலாம். அது மாதிரி வந்து கோயம்புத்தூர்ல வந்து டிஃபென்ஸ் காரிடர் அப்படின்னு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா நம்மளால சொல்லியிருக்காங்க. அந்த டிஃபென்ஸ் காரிடர்ல என்ன ஆகுதுன்னா ஏரோஸ்பேஸுக்கு காம்போசிட் மெட்டீரியல்ஸ் நிறைய ஏரோஸ்பேஸ் அந்த காம்போனன்ட்ஸை எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதுக்கு அந்த இது உதவும். இந்த காம்போசிட் மெட்டீரியல் லேப் வந்து பார்த்தீங்கன்னா அதை பண்ணுற இண்டஸ்ட்ரீஸ்க்கு பூரா அது உதவும். அந்த இண்டஸ்ட்ரீஸ்னால அந்த மிஷினை வாங்கி வச்சு அந்த பர்பஸ்க்கு பண்ண முடியாது. ஆனால் இங்கே வந்து பண்ணிக்கலாம். அவங்க எப்படி பண்ணலாம்னா டெஸ்டிங் பண்ணிக்கலாம், இங்கே கன்சல்டன்சி பண்ணிக்கலாம், ப்ராடக்ட் அந்த ப்ரோட்டோடைப் டெவலப் பண்ணிக்கலாம். இதெல்லாம் அந்த இண்டஸ்ட்ரிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு வந்து அவங்க நாமினல் சார்ஜ் பண்ணுவாங்க, அது ஃப்ரீ கிடையாது. அந்த நாமினல் சார்ஜ் கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு நடத்துறது, டிட்கோ நடத்துறதுனால நாமினல் சார்ஜ் பண்ணுவாங்க. எங்களுக்கு என்ன அதில் அட்வான்டேஜ்னா, annaUniversity அகடமிக் பார்ட்னராக இருக்கிறதுனால எங்களுடைய எல்லா annaUniversityயில் இருக்க 16 கேம்பஸ் இருக்குது. அதில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸு, ஃபேக்கல்டி மெம்பர்ஸு, ரிசர்ச் ஸ்காலர்ஸுக்கு அது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வந்து நம்ம வந்து அதை யூஸ் பண்ணுறோம். சமீபத்தில் அந்த MOU sign ஆச்சு. அது மாதிரி இந்த காமன் engineering ஃபெசிலிட்டியை வந்து not only industries, மற்ற அகடமிக் காலேஜஸும் அதை யூஸ் பண்ணிக்கலாம் with nominal charges as fixed by annaUniversity and TIDCO. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபிக்ஸ் பண்ணுவோம். எங்களுக்கு ஃப்ரீ, மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம கோயம்புத்தூருக்கே ஒரு பெரிய ஐக்கானாக வரப்போகுது. இது வந்து இந்த இது ஃபெசிலிட்டி வந்தோடனே இப்போ நமக்கு ஒரு 6 மாசத்துல அதை எரெக்ட் பண்ணி முடிச்சிருவாங்க. கிட்டத்தட்ட இப்போ ஆரம்பிச்சாங்கன்னா யூஸுக்கு வர ஆரம்பிச்சிடும். ஒரு 1 இயரில் பார்த்தீங்கன்னா இதனுடைய அந்த யூசேஜ் வந்து கோயம்புத்தூருக்கு ஒரு பெரிய பூஸ்ட், இண்டஸ்ட்ரிக்கு பெரிய பூஸ்ட், அகடமிக் இன்ஸ்டிடியூஷனுக்கு ஒரு பெரிய பூஸ்ட். அது மாதிரி ரிசர்ச் இன்னோவேஷன் பண்றதுக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஒரு அருமையான அடித்தளமாக வரும். இந்த இடத்தை தேர்வு பண்றதுல மாவட்ட நிர்வாகம் அவங்க வந்து 2 முறை இன்ஸ்பெக்ஷன் பண்ணி அந்த இடத்தை தேர்வு பண்ணியிருக்காங்க. ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்துருக்காங்க. டிட்கோ வந்து industry department, industry secretary visit பண்ணாரு, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் விசிட் பண்ணாரு. டாடா வந்தாங்க, இப்போ சமீபத்தில் வந்தாங்க. அந்த இடம் ஃபீஸிபிளாக இருக்குமா அப்படின்னு பார்க்கறதுக்கு வந்தாங்க. அதாவது வந்து இதனுடைய வடகிழக்கு மூலையில நார்த் ஈஸ்ட் கார்னர்ல, ஏன்னா அந்த பக்கம் ஒரு ரோடு இருக்கு, ஃபெசிலிட்டி இருக்கு, யூனிவர்சிட்டிக்கு வந்து வெளியே போகலாம். இந்த 4 வே ரோடு அங்கே கிராஸ் ஆகுது, இப்போ 4 வே ரோடு கிராஸ் ஆகுது. அதனால அதுலேயும் கனெக்டிவிட்டி வருன்றதுக்காக அந்த இடத்துல நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு யூனிவர்சிட்டியில வந்து நம்ம பல்வேறு துறைகளை நம்ம சேர்த்து உள்ளடக்கி பல்வேறு இதை கொண்டு வரும்போது அதனுடைய இது வந்து வளர்ச்சி வந்து நீடித்த வளர்ச்சியாக இருக்கும்.